CSK ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மொக்க டீம் எதுன்னு கேட்டீங்கன்னா CSK சொல்ல முடியும். பயங்கரமான CSK ஃபேனை வந்து ரொம்ப அதிருப்தியாக இருக்கும் நாங்கள். ஏங்க ஃபேன்ஸுக்காண்டி ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒன்றுமே தெரியாமல் ஏதோ வர்றாங்க போகிறாங்க விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு ஒன் செவன்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா அருமையான டிஃபெண்டபிள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா மேட்சை விட்டு விட்டு அவன் அவன் அடி அடின்னு அடிச்சுட்டு பாஞ்சு ஓவரில் அடிச்சுட்டு போகிறானுங்க. நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்குது. முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா CSK வந்து மேட்ச் தோத்தா குப்புறப்படுத்திட்டு அழுதுகிட்டு புரண்டுக்கிட்டு ரொம்ப மனசு வெக்ஸ் ஆயிரும். ஏன்னா CSK வந்து டீம் கிடையாது, நம்ம எமோஷன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இப்போலாம் வந்து CSK அடி வாங்கினா சிரிப்பு வருது. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா இவங்க நம்மளை வந்து அப்படி பழக்கி விட்டானுங்க. அப்படியே அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி எங்கே ஜெயிக்க போகிறாங்க எங்கே ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் ரொம்ப மொக்க போட்டு காலி பண்ணிட்டானுங்க. ரொம்ப நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்டா அந்த மேட்ச் உட்காந்தோன்னு சொல்லி சொல்கிறோம். உண்மையிலேயே நம்பி ஒரு பத்து மணிக்கெல்லாம் மேட்ச் முடிச்சுட்டு போயிடுவாங்க உங்களுக்கு CSK மேட்ச். மற்ற டீம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களே பதினொன்றரை வரை மேட்ச் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கே மேட்சை முடிச்சுட்டு எதுக்கு நீங்களாம் விளையாட வர்றீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலப்படுது. அஸ்வின் சொல்லிட்டு நம்ம மண்ணின் மைந்தன் சொல்லிட்டு ஒருத்தனை எடுத்து வச்சிருக்கோம். கேவலங்க, ஒன்பதரை கோடி சும்மா தரையில போட்டு காலில் போட்டு மிதிச்சது மாதிரி போயிடுச்சு. என்ன டீம் எடுத்து வச்சிருக்காங்க? நேற்றுக்கு வந்தா பாருங்க சின்ன பையன் ஆயுஷ் மாத்ரே, என்ன விளையாட்டு தெரியுமா? ஒரு அதாவது இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக விளையாண்டான். கூட ஒரு நாலு ஓவர் நின்றான்னு வச்சுங்களேன், ஹர்திக் பாண்டியாவே மிரண்டுட்டான், என்னடா அந்த பையன் இப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து கலக்கலாம் கலக்கிட்டு இருக்காங்க. நீயாவது யோசிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற அந்த ஐபிஎல் நம்மளுக்கு சீசன் CSK வந்து விளையாடவே இல்லைன்னு நாங்கள் நினச்சிக்கிறோம். அடுத்த சீசன்லையாவது உருப்படியாக பண்ணுங்க, நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு தான் நான் விரும்புகிறேன். நீங்கள் எப்படி இத்தனை மேட்ச் அடிச்சிங்கிறதே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மொத்தம் பதினாலு மேட்ச்சில் ஆறு மேட்ச் தோக்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் விளையாண்ட எட்டு மேட்ச்லேயே ஆறு மேட்ச் தோற்று வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எங்கிட்டு பிளே ஆஃப்க்கு போக போகிறீங்க? நான் ரியலி டிசப்பாயின்ட் தான் சொல்ல முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.